Hi friends, good morning. இதுதான் டெல்லி பாவக்காய். டெல்லி பாவக்காய் இப்படி தான் இருக்கும். இது கசக்கவே கசக்காது, ரொம்ப நல்லா இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு உருளைக்கிழங்கு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எல்லா வெஜிடபிள்ஸும் ஃப்ரை பண்ணுற மாதிரி தான் இதையும் ஃப்ரை பண்ணணும். பாவக்காயை இதை மாதிரி நறுக்கணும். இதுக்குள்ளே விதை இருந்தால், கொஞ்சம் முத்தி இருந்தால் அந்த விதையை எடுத்துடணும் அதுலேருந்து. அது வந்து கொஞ்சம் கடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். இந்த விதையை எடுத்துடணும், அவ்வளோதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் கடுகு கடுகு தாளிக்கணும். கடுகு போட்டு தாளித்த உடனே, கடுகு வெடித்த உடனே இந்த பாவக்காயை போட்டு ஃப்ரை பண்ணணும். பாவக்காய் போட்டு இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, இதில் கொஞ்சம் உப்பு போடணும். பொடி உப்பு போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் காரப்பொடி போடணும். Hi friends, good morning. இன்றைக்கி அப்பளா குழம்பு பண்ணியிருக்கேன். இது காட்டு பாவக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி தொகையல் பண்ணியிருக்கேன். சாதம். இன்றைக்கி மெனு இதுதான். Have a nice day. Thank you friends..